எந்த பொருளைத்தான் நம்பி வாங்கி சாப்பிடுவது என அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது இந்த சம்பவம். இந்தியாவின் முன்னணி பிராண்ட் டாடா சோர்வாக இருந்தால் தெம்பு கொடுப்பதற்காக குளுக்கோஸ் தயாரித்து விற்பனை செய்கின்றனர். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதை வாங்கி பருகி வருகின்றனர். அந்த டாடா குளுக்கோஸை தான் தற்போது நீங்கள் காணொலியில் காண்கின்றீர்கள். தண்டையார்பேட்டையில் உள்ள ஒரு கடையில் டாடா குளுக்கோஸை வாங்கிய பொதுமக்கள் அதை திறந்து பார்த்தபோது அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். ஜவ்வு போன்று ஏதோ ஒன்று அதில் கிடந்துள்ளது. கடையில் இருந்த பெரும்பாலான பாட்டில்களில் இவ்வாறு இருந்துள்ளது.
பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க வந்து இது மாதிரி நடவடிக்கை எடுக்கணும், டேட்டா செக் பண்ணணும்.
ஆய்வு செய்ததில் அந்த டாடா குளுக்கோஸ் பாட்டில்கள் பத்தொன்பதாம் தேதியே எக்ஸ்பயர் ஆனது என தெரிய வந்துள்ளது.
இன்னைக்கு காலைல வாங்கினேன்.
இதை கண்ட பொதுமக்கள் ஊட்டச்சத்துக்கு குடிக்கின்ற இதுலயுமா இப்படி பண்றீங்க, குளுக்கோஸ்னு நம்பிதானே வாங்குறோம் என ஆத்திரம் அடைந்து அந்த கடையை முற்றுகையிட்டனர்.
டாடா குளுக்கோ வந்து இது வந்து உடலுக்கு ஊட்டச்சத்து பொருள் அப்படின்றாங்க. இந்த ஊட்டச்சத்து பொருளே வந்து தேதி வந்து எக்ஸ்பீரி ஆயிருக்குது. இதில் டேட் எக்ஸ்பீரி ஆயிருக்குது. தேதி வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சு போயிருக்குது. இதோடைய எந்த தேதி முடிஞ்சு போயிருன்னு கேட்டால் இது முடிஞ்சு போய் உங்களுக்கு ஒரு வாரம் ஆகுது. இதை வந்து விற்றுருக்காங்க இங்கே. இதை வந்து ஐநூறு பிள்ளைங்க இன்னைக்கு குடிச்சிருக்காங்க. மாநகராட்சி முப்பத்தெட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய எண்ணூறு நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய நெல்லை ஏஜென்சி இந்த கடையில் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து கேட்டால் எந்த விதமான அவங்களுடைய பதில் பதில் இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நீங்கள் வந்து கம்பெனிக்காரவங்கள்ட்ட கேளுங்க, ஊட்டச்சத்துனால தான் இதை நம்ம வாங்கி கொடுக்குறோம். இது இதுவே வந்து இப்படி இவ்வளோ பெரிய கலப்படமாக இருக்குது. இந்த இதுக்கு இந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தால் யார் பொறுப்பேற்பா?
உடனே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஆய்வு செய்தனர். கடைக்காரர் எக்ஸ்பயரான டாடா குளுக்கோஸை விற்றது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து அடுத்த நாளே அந்த கடைக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். மேலும் கடையில் விற்கப்பட்ட ஜவ்வு போன்று வந்த டாடா குளுக்கோஸில் கலப்படம் செய்யப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்து வருகின்றனர். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் உடனடி நடவடிக்கை அந்த பகுதி மக்களின் பாராட்டை பெற்றுள்ளது. சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.